நமக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நான் குர்ஆனை நல்லா படிச்சுக்கிட்டு அரபையெல்லாம் நல்லா ஓத தெரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தை பத்தியே பேசுவேன்னா அது சாத்தியமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அதை படிக்கணும், அது வேற விஷயம். ஆனால் தெரிந்த விஷயங்கள் நமக்கு இருக்கிறதா இல்லையா? மறுமையை பத்தி தெரியும், விசாரணை நாளை பத்தி தெரியும், இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது தெரியும், இஸ்லாம் தான் தூய மார்க்கம் என்பது தெரியும், வட்டி கூடாது தெரியும், வரதட்சணை கூடாது தெரியும், விபச்சாரம் செய்யக்கூடாது தெரியும். இப்படி தெரிஞ்ச ஏராளமான விஷயங்கள் நமக்கு இருக்கிறதா இல்லையா? இதையெல்லாம் நம்ம தனி நபர்களாக மார்க்கத்தை சொல்றதுல என்ன செலவாகும் சொல்லுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வியாபாரத்திலே நண்பர்கள் மார்க்கம் சம்பந்தமான ஏதேனும் ஒரு கருத்து, மறுமையை பற்றி சொல்லலாம், அல்லாஹ்வினுடைய தன்மையை பற்றி சொல்லலாம், ஏதேனும் ஒரு வாசகம் நிச்சயமாக நாளைக்கு அவர்கள் மறுமையிலே பயனை பெற்றால் அந்த பயன் நமக்கு பயனை தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து உங்களுக்கு உதவி இருக்கும். இறைக்கிற கிணறு தானே ஊரும், சொல்லிக்கிட்டே இருக்கிற ஞானத்தை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு புரியாத பல விஷயங்கள் முடிச்சுகள் நம்முடைய மூளைகள்ல இருக்குன்னா அதையெல்லாம் அல்லாஹ் அவிழ்த்து விடுவான். மார்க்கம் சம்பந்தமான அறிவுகளை நமக்கு பெருக்கி தருவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய தூய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்பு கடமை என்பது நம் அனைவருக்கும் இருக்கிறது. பொதுவாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்காக அதுக்குன்னு மார்க்கம் படித்தவர்கள் 7 வருடம் 5 வருடங்கள் தங்களுடைய மார்க்க கல்வியை அதிகப்படுத்தியவர்கள் இவங்க தான் மார்க்கத்தை சொல்லணும், அவர்கள் மார்க்கத்தை சொன்னா போதுமானது, நாம பயான் கேட்கிறோமா, அதே போல வியாபாரம் செய்யறோமா, நம்முடைய அன்றாட வாழ்க்கை குடும்ப விஷயங்கள்ல கலந்துக்கிடுறோமா, இதுவே நமக்கு போதுமானது என்ற நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே மார்க்கத்தை சொல்ல வேண்டிய கடமை என்பது நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிறது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாரார் மார்க்க ஆலிம்கள் படித்தவர்கள் இவங்க தான் சொல்லணும்லாம் கிடையாது. எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய கடமை என்பது இருக்கிறது. நம்ம இல்ல நான் குர்ஆன அதே போல ஹதீஸ்களை மிக தரவாக படித்துக் கொண்டுதான் மார்க்கத்தை நான் சொல்ல முடியும் என்ற ஒரு நினைப்பில் நாம் இருந்தால் கடைசி வரைக்கும் நம்முடைய மரண தருவாய் வரைக்கும் இந்த மார்க்கத்தை நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டா எல்லாராலையும் கரைச்சி குடிச்சு மிகப்பெரிய கல்வியை அறிவை வளர்த்து கொண்டு மார்க்கத்தை சொல்லக்கூடிய நிலைமையில யாரும் கிடையாது. மார்க்கத்தை இயன்ற அளவுக்கு நம்ம சொல்லி சொல்லி பழகணும். யார் யாரு கிடைக்கிறார்களோ மறுமையை நம்பாதவர்கள், இணை வைப்பாளர்கள், அதே போல வியாபார தொடர்பில் உள்ளவர்கள், குடும்பத்தார்கள், நம்முடைய சகோதரர்கள், சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்கள், இப்படி நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ எல்லா வாய்ப்புகளையும் நம்ம மார்க்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதற்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல
அழகான ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஒமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன், யார் அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து நல்லறம் செய்கிறார்களோ, வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லை சொல்லி அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து நல்லறம் செய்கிறார்களோ அவர்களை விட சிறந்த முஸ்லிம், அழகிய சொல்லுக்குரியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான்? அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து யார் நல்லறம் செய்கிறார்களோ, நான் முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவர்களை விட அழகிய சொல்லை உங்களிலே சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கிறான். நமக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நான் குர்ஆனை நல்லா படிச்சுக்கிட்டு அரபையெல்லாம் நல்லா ஓத தெரிஞ்சுக்கிட்டு அதே போல எல்லா நூல்களையும் படிச்சுக்கிட்டு தான் நான் அல்லாஹ் பத்தியே பேசுவேன், இஸ்லாத்தை பத்தியே பேசுவேன்னா அது சாத்தியமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அதை படிக்கணும், அது வேற விஷயம். படித்துக் கொண்டிருக்க வேண்டும், தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பக்கம். ஆனால் தெரிந்த விஷயங்கள் நமக்கு இருக்கிறதா இல்லையா? மறுமையை பத்தி தெரியும், விசாரணை நாளை பத்தி தெரியும், இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது தெரியும், இஸ்லாம் தான் தூய மார்க்கம் என்பது தெரியும், வட்டி கூடாது தெரியும், வரதட்சணை கூடாது தெரியும், விபச்சாரம் செய்யக்கூடாது தெரியும். இப்படி தெரிஞ்ச ஏராள விஷயங்கள், ஏராளமான விஷயங்கள் நமக்கு இருக்கிறதா இல்லையா? இதையெல்லாம் நம்ம வியாபாரத்துல, வியாபார தொடர்புல உள்ளவங்க கிட்ட சொல்லி பழகிட்டே இருக்கணும். சும்மா வியாபாரம் வியாபாரம் பண்ண வராங்களா இல்லையா, அவங்க கிட்ட அழகிய முறையில உடனே இஸ்லாம் தான் சரியான மார்க்கம், நீங்க காஃபியர்கள், நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க, உங்களுக்கு சொர்க்கமே கிடையாது அப்படின்னு எடுத்த கௌத்தம் பேசக்கூடாது. அந்த வியாபாரம் பண்ணக்கூடிய நேரத்திலேயே மார்க்கத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. நிச்சயமா நீங்க பேசி பாருங்க. வியாபாரத்தை மட்டும்தான் பேசி பேசி பழகுறோம். அதனுடைய பொருள், தன்மை, எடை, குவாலிட்டி, இதை மட்டும்தான் நம்ம பேசி பழகுறோம். ஆனா அந்த நேரத்திலேயே திடீர்னு என்ன செய்யலாம், என்ன வாழ்க்கை இது, இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது அப்படிங்கிற அந்த வாசகங்களை லேசா கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி பாருங்களேன். இன்னையில இருந்து ஒரு முயற்சி எடுத்து பாருங்களேன். அது உங்களுக்கு கடினமான ஒரு பிரச்சாரம் கிடையாது. பிரச்சாரத்துல பல வகை இருக்கிறது. பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க, தெருமுனை கூட்டத்தில் பேசுறாங்க, ஜும்மா உரைகளிலே பேசப்படுகிறது. இதுக்கெல்லாம் ஒரு தயாரிப்போட பேசுறோம், ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டு பேசுறோம். இப்போ ஒரு பொதுக்கூட்டத்துல பேசணும்னா நிறைய செலவாகும், தெருமுனை கூட்டத்துல பேசணும்னா நிறைய செலவாகும். தனி நபர்களாக மார்க்கத்தை சொல்றதுல என்ன செலவாகும் சொல்லுங்க? ஏதாவது ஒரு செலவு ஆகுமா நீங்க சொல்லுங்க? உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வியாபாரத்திலே நண்பர்கள் வரக்கூடிய நேரத்திலே மார்க்கம் சம்பந்தமான ஏதேனும் ஒரு கருத்து, மறுமையை பற்றி சொல்லலாம், அல்லாஹ்வினுடைய அவனுடைய தன்மையை பற்றி சொல்லலாம். இந்த ஏதேனும் ஒரு வாசகம் நிச்சயமாக நாளைக்கு அவர்கள் மறுமையிலே பயனை பெற்றால் அந்த பயன் நமக்கு பயனை தரக்கூடியதாக இருக்கும். சில பேர் பார்க்கிறோம், திடீர்னு இறந்துடுறாங்க. இறக்கக்கூடிய கடைசி நேரத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னுக்கிட்டி கூட நீங்க மார்க்கத்தை சொன்னீங்கன்னு வைங்க, இப்பெல்லாம் 40, 50, 60, 70 எல்லாம் சட சடன்னு மௌத்து வந்துகிட்டே இருக்கிறது, இறப்பு வந்துகிட்டே இருக்குது. ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு வியாபாரி, அவர்கிட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி குர்ஆனை பற்றி பேசுகிறீர்கள், அல்லாஹ்வை பற்றி பேசுகிறீர்கள், லேசா ஒரு உள்ளத்துல தக்கிது, ஏதோ ஒண்ணு இறப்புக்கு பிறகு இருக்குமோ என்று அவர் நினைக்கிறார். பெரிய விவரம் அவருக்கு இல்ல, அந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் பெற்றுக்கொண்டு இறந்து விடுகிறார். அவரு ஒரு நிலையை போய் இறந்த உடனே தெரிந்து கொள்வாரு, ஆஹா இது உண்மையான மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே, கடைசி நேரத்துல தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சின்ன நினைவு வருமே. அந்த நினைவுக்கு உங்களுடைய லேசான பிரச்சாரம் காரணம் இல்லையா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்க எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். பில் ஹிக்மத்தி, ஹிக்மத்தாகவும், வல் மௌஇலத்தில் ஹசனத், அழகிய முறையிலே அழகிய அறிவுரைகளை கொண்டும் இந்த மார்க்கத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ஹிக்மத்தா நீங்க சொல்லுங்கிறான் அல்லாஹ். ஹிக்மத்தினாலே இப்போ பொய் சொல்றாங்கல்ல, அததான் ஹிக்மத்து நம்ம நினைக்கிறோம். அவர் கொஞ்சம் ஹிக்மத்தான ஆளுங்கிறாங்க. யார பொய் சொல்றாங்க பாருங்க, பொய் சொல்ற ஆட்களை தான் ஹிக்மத்துங்கிறாங்க. உண்மையிலேயே ஹிக்மத்தை அல்லாஹ் என்ன சொல்றான், என்னுடைய மார்க்கத்தை நீங்க எடுத்து சொல்லும் போது ஹிக்மத்தா நீங்க சொல்லுங்க, எப்போ அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதோ அதை எடுத்து சொல்லுங்க. இப்ப குர்ஆன்ல ஒட்டுமொத்த இறை கொள்கையை பற்றி அல்லாஹ் ஒரு இடத்திலே பேசுகிறான். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுங்கள், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று சொல்லுங்கள், மனைவி மக்கள் இல்லை என்று சொல்லுங்கள், அவன் யாரையும் பெற்கவும் இல்லை பிறக்கவில்லை என்று சொல்லுங்கள்.
இப்படிங்கிற இந்த வாசகத்தை சொல்றதுக்கு ஒரு பிரச்சாரமா ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்க போறீங்க, காய்கறி வாங்க போறீங்க, கடைகள்ல ஜாமான் வாங்க போறீங்க, வாங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல லேசா சும்மா ஸ்லோகமா சொல்றீங்க, இறைவன் ஒருவன், நித்திய ஜீவன், நிலையானவன், சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ கிடையாது, மனைவி மக்கள் கிடையாது, அவன் யாரையும் பெற்கவும் இல்லை, யாருக்கும் பிறக்கப்படவும் இல்லை, அப்பேற்பட்ட மாபெரும் வள்ளல் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். புரிஞ்சு போச்சு. இதை விட உங்களுக்கு என்ன பிரச்சாரம் வேணும்? இதை சொல்றதுக்கு என்ன அறிவு வேணும்? என்ன ஞானம் வேணும்? இதை சொல்றதுக்கு என்ன பெரிய தயாரிப்பு வேணும்? லேசா சொல்லி பாருங்க. இதை சொன்னாலும் யாரும் உங்களை ஒண்ணும் தாக்கவே மாட்டாங்க. நாமெல்லாம் பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறோம், சொல்லி கொண்டிருக்கிறோம். கேட்கிறார்கள், இறப்புக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கா பாய்? முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட இறப்புக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய நேரத்துல அவர்கள் கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறாங்க தெரியுமா? இறப்புக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கா பாய்? இப்படி இருக்கும், இதே வாழ்க்கையா அல்லது வேற வாழ்க்கையா கேட்கிறாங்க. இந்த கேள்வி எப்போ வரும் தெரியுமா? நீங்க சொன்னாதான் வரும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர்கள் மண்ணாக மாறி எலும்புகளாக மக்கிய பிறகு நாங்கள் மறுபடி உயிர்ப்பிக்கப்படுவோமா அப்படி என்று அவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க? எப்ப அதெல்லாம் முடியாத காரியமா? மக்கி போன ஒரு ஊரை ஒரு சின்ன மழை நீரால் அல்லாஹ் உயிர்ப்பிக்கலையா? ஒரு விஷயத்தை முதலில் படைப்பது கடினம், இரண்டாவது படைப்பது கடினம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லுங்க. குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப முஸ்லிம் அல்லாத பிற சமுதாய மக்கள் அடிப்படையில மறுமையை நம்பாம தான் வாழ்றாங்க. கடுகளவு கூட அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த உலகத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம எத்தனை வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான் பாருங்க. அது மட்டும் கிடையாது, பிரச்சாரம் செய்வதற்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மழை பெய்யக்கூடிய நேரத்துல, நீங்க வியாபாரம் பண்ணக்கூடிய நேரத்துல, கடைகள்ல உங்களுக்கு வரக்கூடிய வியாபாரிகள் கஸ்டமர் சொல்லுவாங்க, சரியான விளங்காத மழையா இருக்கிறது, சனியை முடிச்ச மழை இப்பதான் பெய்யணுமா, மழையால ஊரே நாசமா போச்சு பாருங்க, இப்பதாங்க வீட்டை விட்டு வெளியில வந்தேன், சட சட சடன்னு பெஞ்சிச்சு, ஒண்ணு இல்லாம நாசமா போய்விட்டது. மழையை விமர்சனம் செய்யக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க. கண்டிப்பா மழையை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. மழை பெஞ்சிச்சு, என்னையா இது, வெளியில வர முடியல, மழை பெஞ்சு நாஸ்தி ஆகுது சொல்றாங்களா இல்லையா? சொல்றதோடு பரவாயில்ல, சபிக்கிறாங்க. இல உறுத்த மழைங்கிறான். இலவுனா என்னது? சாவு, சாவுறுத்த மழைங்கிறான். மழையை திட்டுறான். அதை நான் திட்டுறதெல்லாம் கவனிக்கணும், கேட்கணும். கேட்டுக்கிட்டு உங்களுக்கு இந்த இடத்திலே மார்க்கத்தை சொல்ல வாய்ப்பு இருக்கா நீங்க பாருங்க. ஏங்க மழையை திட்டுறீங்க? மழை இல்லாட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
தண்ணீரே இல்ல, மழையே பெய்யல அப்படின்னா இந்த நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? தண்ணி குடிக்க முடியுமா? குளிக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? தூங்க முடியுமா? 5 வருஷத்துக்கு மழை இல்லைன்னு வைங்க, 7 வருஷத்துக்கு மழை இல்லைன்னு வைங்க, அப்ப நிலைமை என்ன ஆகும்? ஒட்டுமொத்த உலகமும் சீரழிந்து விடும். அப்ப இந்த இடத்துல இதை சொல்லி மழையை நீங்க விமர்சனம் செய்யாதீங்க, திட்டாதீங்க. மழை என்பது இறைவனுடைய அருள் கொடை. அதை அப்படி அழகா மார்க்கமா சொல்லலாமா இல்லையா? சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? ஏங்க திட்டுறீங்க, ஏன் விமர்சனம் செய்றீங்க? மழை இல்லாட்டா வாழ்க்கை கிடையாது. இறைவன் பாருங்க, மழையை மனுஷன் திட்டுறான், ஆனா உண்மையிலேயே அது திட்டக்கூடிய விஷயம் கிடையாது. இறைவன் எந்த ஒரு அற்புதமாக இந்த உலகத்தை படைச்சிருக்கான் பாருங்க. இதுக்குன்னு சில மாசங்கள் இருக்கிறது. இந்த மாசங்கள்ல தான் நவம்பர் இதுலதான் மழை பெய்கிறது. மே மாசம் பெய்யுதா? ஏப்ரல்ல பெய்யுதா? கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய காலம் என்று ஒன்று இருக்கிறது. மழை காலம் ஒன்று இருக்கிறது. இது ஏன் அப்படி இருக்கிறது? இறைவன் திட்டமிட்டு வச்சிருக்கிறான். ஒரு வருஷம் கரெக்டா இந்த மாசங்கள்ல மழை பெய்யும், மீதி 6-7 மாசம் நீ சுதந்திரமா இரு, உனக்கு மழை பெய்யாது. மே மாசம் உச்சி வெயிலுங்கிறான், எப்ப என்னால முடியலங்கிறான், ஏசிய போடுங்கிறான். என்ன காரணம்? மழை பெய்யுதா? அப்போ இது மாதிரி மழை அப்பம் பெய்யுதா? டிசம்பர்ல தானே வருது. ஒவ்வொரு காலத்தையும் நீங்க பாருங்க, நவம்பர் டிசம்பர். இது இன்னைக்கு கிடையாதுங்க. உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து மழை பெய்வதற்கென்று சில காலங்களை இறைவன் ஏற்பாடு செய்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எல்லா காலத்திலையும் வராது, குறிப்பிட்ட காலத்துல வரும். அது உனக்கு தான். அந்த காலத்துல மழை பெய்யும், நீ அதற்கு ஏற்றால் போல உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிடணும். டிசம்பர்ல நவம்பர்ல மழை பெய்யுதுன்னா உன் நிலை என்ன? அதற்கேற்ற திட்டமிடல் இருக்கணும், அதை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கணும். தண்ணி இல்லாத உன் நிலைமை என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க, மழையை நாம் இறக்கினோம், நாம் தான் வானத்திலிருந்து நீரை இறக்கி வைக்கக்கூடியவராக நாம் இருந்தோம். நீங்க பூமியில் அதை தேக்கி வைக்கக்கூடியவர்களா நீங்க இருக்கிற, நாம் நினைத்திருந்தால் அதை போக்கி விடுவோம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த மழை பெய்கிறதை அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மேக மூட்டங்களை ஒரு இடத்திலே நான் தான் திரட்டுகிறேன், அதில் ஒரு அடுக்குகளை ஏற்படுத்துகிறேன், அதிலிருந்து உங்களுக்கு நீர்களை வர வைக்கிறேன். ஏன் தெரியுமா? இறந்து போன தாவரங்களை உயிர் கொடுப்பதற்காக, உங்களுக்கு நீர் புகட்டுவதற்காக. ஆக மொத்தத்துல உங்களுக்கு தான்ப்பா நான் மழையை பெய்ய வைக்கிறேங்கிறான் அல்லாஹ்.
இவன் என்ன செய்யறான்? மலையை சபிக்கிறான், திட்டுறான். படைத்த இறைவன் அதாவது இவனுக்கு தான் கொடுக்கிறான், இவனுக்கு தான் அள்ளி கொடுக்கிறான். மனிதனுக்கு அள்ளி கொடுக்க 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 மனிதன் அதனுடைய நன்மையை புரிந்து கொள்ளாமல் எவ்வளவு விமர்சனங்கள். அப்ப இதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்லக்கூடிய தாவா பணி என்பது உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இதுக்கு என்ன பெரிய அறிவா வேணும், படிப்பா வேணும்? எவ்வளவு சொல்லலாங்க, மார்க்கத்தை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அற்புதமான மார்க்கம். எடை இருக்கு பாருங்க, எடை மோசடி. ஒருத்தர் வர்றாரு, எடை போடுறாரு. எடை போடக்கூடிய நேரத்துல பாய் கரெக்டா எடை போடுங்க பாய்ங்கிறான். வியாபாரத்துல மட்டும் வாங்கக்கூடிய நேரத்துல சொல்லுவாங்க கரெக்டா எடை போடுங்க. இந்த நேரத்துல நீங்க சொல்லலாமா இல்லையா? அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி நான் எடை மோசடி பண்ண மாட்டேன். 5 கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி நாங்க எடை மோசடி செய்ய மாட்டோம். ஏன் தெரியுமா? எங்களுக்கு குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எடை மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு கேடுதான். அவர்கள் வாங்கும் போது நிறைவாக வாங்கிக் கொள்கிறார்கள், அதே நேரத்தில் அவர்கள் கொடுக்கும் போது மோசடி செய்து விடுகிறார்கள். மகத்தான நாளில் உயிர்ப்பிக்கப்பட உள்ளனர் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா அப்படின்னு குர்ஆன் சொல்கிறது. குறைவா இருக்காது. மோசடி செய்தால் நாளைக்கு இறைவன் முன்னால் நாங்கள் விசாரிக்கப்படுவோம். இதுதான் தாவா. என்னைக்கு ஆலிம்சா ஆவீங்க? என்னைக்கு 8 வருஷம் படிப்பீங்க? என்னைக்கு இந்த மார்க்கத்தை சொல்லுவீங்க? அப்ப மார்க்கத்தை அப்படி சொல்லாமே விட்டுலாமா? நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா? வெள்ளிக்கிழமை ஜும்மா உரையிலே மார்க்கத்தை நான் தெரிந்து கொண்டேன், அது மட்டும் போதுமா? எத்தனையோ இணை வைப்பாளர்கள், இறை மறுப்பாளர்கள் கடுகு அளவு கூட மறுமை நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க கிட்ட மறுமையை பற்றிய விஷயங்களை ஏதோ ஒரு வகையில் அழகிய முறையில் சொல்லிக் கொண்டே இருக்கணும். இதுதான் தாவா. இந்த தாவாவை நீங்க கடைசி வரைக்கும் விடாதீங்க. கொஞ்சம் முயற்சி எடுத்து பாருங்க. நிச்சயமாக இறைக்கிற கிணறு தான் ஊறும், சொல்ல சொல்லதான் வரும். அவர் அதை நினைச்சிருவாரோ, தப்பா எடுத்துக்கிடுவாங்களோ, கோச்சுக்கிடுவாங்களோ, மனசு வேதனைப்படுற மாதிரி நம்ம சொல்லிடுவோமோ. மார்க்கத்தை உண்மையா சொல்றதுல என்ன வேதனை இருக்கு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்றதுல ஏதாவது வெக்கம் இருக்கா? அல்லாஹ் வட்டிக்கு வாங்காதங்கிறான், விபச்சாரம் செய்யாதீங்கிறான், மது சாப்பிடாதீங்கிறான். அகிலத்தையும் படைத்த இறைவன் ஓர் இறைவன் தான், நித்திய ஜீவன், நிலையானவன் அப்படிங்கிற ஒரு கடவுள் கொள்கை அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன நமக்கு வெக்கம் இருக்கு சொல்லுங்க? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்றதுல நமக்கு என்ன வெக்கம் இருக்கிறது? தயக்கம் இல்லாம சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி பழகுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், வியாபார தோழர்கள், கடைக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு இடத்துல ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த நேரத்துல மார்க்கத்தை லேசா சொல்லி சொல்லி பாருங்க, நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து உங்களுக்கு உதவி இருக்கும். இறைக்கிற கிணறு தானே ஊரும், சொல்லிக்கிட்டே இருக்கிற ஞானத்தை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் புரியாத பல விஷயங்கள், முடிச்சுகள் நம்முடைய மூளைகள்ல இருக்குன்னா அதையெல்லாம் அல்லாஹ் அவிழ்த்து விடுவான். மார்க்கம் சம்பந்தமான அறிவுகளை நமக்கு பெருக்கி தருவான். அப்போ தாவா பணியில நம்ம ஆர்வம் உடையவர்களாக கடைசி வரைக்கும் இருக்கணும். இப்ப பாருங்க, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான். நன்மையும் தீமையும் சமமாகாது. யார் தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையை கொண்டு நீங்கள் உதவி செய்யுங்கள். அப்படி செய்துவிட்டால் அவர்கள் உங்களுக்கு தோழராக மாறிவிடுவார்கள் அப்படின்னு சொல்லி இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். நன்மையும் தீமையும் சரியில்லை, யார் தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையை கொண்டு உங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா யாருக்கும் உங்களுக்கும் ஒரு பகை இருக்கிறதோ அவர்கள் உற்ற தோழர்களாக மாறிவிடுவார்கள். குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ப பாருங்க, வெள்ளம் வந்திருக்கிறது, எல்லா இடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த இடத்துல நம்ம உதவுறோம் பாருங்க, ஒரு மெழுகுவர்த்தி கொடுக்கிறோம், ஒரு சாப்பாடு கொடுக்கிறோம், ஏதோ ஒரு வகையில அவர்களுக்கு ஒரு உதவியை செய்யறோம், தண்ணீரை அகற்றுறோம். மரங்கள் வெட்டி விழுந்துச்சு பாருங்க, ஒரு தெருவுல மரம் விழுந்து கிடக்கிறது, நம்ம ஒரு 4-5 பேரு ஸ்ட்ரென்த்தா இருக்கிறோம், ஒரு நபரால மரத்தை வெட்ட இயலாது, ஒரு 5 பேர் சேர்ந்து அந்த மரத்தை வெட்டி நகர்த்துறோம். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, யாருக்கும் உங்களுக்கும் ஒரு பகை இருக்கிறதோ அவர்கள் உற்ற தோழராக மாறுவாங்க. எப்போது கேட்டா நீங்க நன்மையை செய்தால். கடுமையான வெறுப்புல இருப்பான், இருக்கிறார்களா இல்லையா? நம்ம எப்படி சொல்லுகிறார்கள்? தீவிரவாதிங்கிறாங்க, குண்டு வைத்து விடுவார்கள்ங்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவி இருக்கு பாருங்க, நிச்சயமாக அவங்களுடைய உள்ளத்தை போய் தொடும். இதுதாங்க மார்க்கம். இப்படி அந்த தாவாக்கள் அந்த போய் உதவுறோம் பாருங்க, ஒரு சாப்பாடு கொடுக்கிறோம், தர்மங்கள் செய்யறோம், மெழுகுவர்த்தி கொடுக்கிறோம். இப்ப இந்த சென்னை சிட்டி அளவுல உள்ள இடங்கள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கரண்ட்ல அஞ்சுகரை, வடசென்னை இந்த சைடுலாம் ஓரளவுக்கு சரியாகி விட்டது. கொஞ்சம் அவுட்டோர் சைடு போய் பாருங்க, பெரிய பெரிய பில்டிங்கா கட்டி வச்சிருக்கான். ஆனா கழுத்தளவு கீழே தண்ணி இருக்கிறது, உள்ள போக முடியாது. பணம் வச்சிருக்கிறான் பால் வாங்குறதுக்கு, ஆனா வாங்க முடியாது. கெட்டு கெட்டா பணம் இருக்குது, 1 ரூபா 2 ரூபா இல்ல, பல கோடிக்கு அதிபதி அவன். எவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஓனரா இருக்கிறான்னு சொன்னா சாதாரண ஆளா இருப்பான் அவன்? அப்பேற்பட்ட ஒரு பொருளாதாரத்தை பெற்றிருக்கக்கூடியவர்களால் பாலை பெற முடியவில்லை, மெழுகுவர்த்தியை பெற முடியவில்லை, பிரெட்டை பெற முடியவில்லை. அப்படியான சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க போய் உதவுறீங்க பாருங்க. இங்கேதான் நம்முடைய மார்க்கத்தினுடைய தன்மையை நிலைநாட்டுவதற்கு ஏற்ற ஒரு நிலையாக இருக்கிறது. இப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பல கட்டங்கள்ல நம்ம என்ன செய்யணும், சொல்லிக் கொண்டே இருக்கணும். கடைசி வரைக்கும், மரண தருவாய் வரைக்கும் அதுல நமக்கு ஆர்வம் குறைந்து விடக்கூடாது. அப்படியான நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.